अदितिं च दितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां क्षमां क्षीरोदसम्भवाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய பேராதரவாலும் தாயாருடைய அனுகிரகத்தாலும் Kavasam Konnect சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தினர் அவர்கள் தொடர்ந்து நமக்கு அளித்து வரும் ஊக்கத்தாலும் இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தரம் 100 திருநாமங்கள் 100 திருக்கதைகள் நிகழ்ச்சி 25வது எபிசோடை அடைந்துள்ளது. இதுவும் ஒரு விதத்துல லேண்ட்மார்க் தான். ஏன்னா 100 திருநாமம் அனுபவிக்கிறோம், அதுல 25 சில்வர் ஜூபிலியை நாம் அடைந்திருக்கிறோம் அல்லவா? அதற்கேற்றபடி இந்த திருநாமமும் சில்வர் ஜூபிலி இல்ல, கோல்டன் ஜூபிலி திருநாமமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்னா வசுதாரிணி என்பது. இது ரொம்ப அற்புதமான திருநாமம். இதற்கான பொருளை ஒரு சரித்திரத்தின் துணையோட பார்த்துருவோமே. காஞ்சிபுரத்திலே ஒரு பிரம்மச்சாரி இளைஞர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு ஆசை. நம்முடைய வழக்கம், நம்முடைய சனாதன தர்மம், இந்த பாரம்பரியத்துல வரதட்சணைங்கிறதே ஆக்சுவலா கிடையாது. இந்த பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பணம் கொடுக்கணுங்கிறது அடியோடு தப்பு. சாஸ்திரங்கள் அப்படி சொல்லவே இல்லை. மாறாக மாப்பிள்ளை வீட்டார் தான் பெண் வீட்டாருக்கு கன்னியா சுல்கம்னு பணம் கொடுத்து தான் பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். என் ஃப்ரெண்டு கூட சொல்லுவான், இதான் வம்ப விலை கொடுத்து வாங்குறதான்னு. அதனால மாப்பிள்ளை வீட்டார் தான் பெண் வீட்டாருக்கு பணம் கொடுத்து கன்னியா சுல்கம்னு கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும். காஞ்சியில் வாழ்ந்த அந்த பிரம்மச்சாரி வேதங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கார், திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த கன்னியா சுல்கம் கொடுக்க அவருக்கு காசு இல்லை. அப்போ காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு சிலர்கிட்ட உதவியை நாடினார்களாம். அந்த ஒரு சிலருக்கு என்னன்னா, காஞ்சியில அப்போ வேதாந்த தேசிகன் என்ற மகான் சுவாமி தேசிகன் வாழ்ந்து வருகிறார். அவர் மீது பொறாமை. அதனால என்ன பண்ணாங்க, இவர் என்னமோ பெருமாள் தான் எனக்கு செல்வம்னு சொல்லி பணம் காசு வேண்டான்னு வாழ்ந்து வருகிறார். இந்த பையனை சும்மா அவர் தேசிகனை டீஸ் பண்றதுக்காக அவர்கிட்ட காட்டி விடுவோம்னு சொல்லி இந்த பையன்கிட்ட சொன்னார்களாம். அதை பார்ப்பா, சுவாமி வேதாந்த தேசிகன் ஒரு பெரியவர் காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் சன்னதியில இருப்பார், தாயார் பெருமாள் தான் செல்வம்னு சொல்லிட்டு இருப்பார். அவர்கிட்ட போ, பெரிய அனுபவஸ்தர், பெரிய மகான், உனக்கு அவர் செல்வத்தெல்லாம் கொடுப்பார், போயிட்டு வான்னு அனுப்பி வச்சா. இந்த பையனை என்ன பண்ணா, அதை உண்மைன்னு நம்பிண்டு அவர்கள் கிண்டல் செய்கிறார்கள் என்பது புரியாமல் உண்மைன்னு நம்பி சுவாமி தேசிகன்ட்ட வந்தான். அவர்கிட்ட வந்து பிரார்த்தித்தான், இந்த மாதிரி எனக்கு திருமணம் செய்து கொண்டு ஒரு இல் வாழ்க்கை, அதை தர்மப்படி வாழணும்னு ஆசை, கர்மானுஷ்டானங்கள் எல்லாம் மனைவியோடு சேர்ந்து பண்ணணும்னு ஆசை, யாக யஜ்ஞங்கள் செய்து பெருமாளை ஆராதிக்க வேண்டும்னு ஆசை, ஆனா அதுக்கு பணம் வேணுமேன்னா.
அப்போ தேசிகன் பார்த்தாராம், பரவாயில்லையே, இவன் வந்து ஏதோ கல்யாணம்னா வெறும்னா உடல் ரீதியான உலகியல் இன்பத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காமல் அந்த திருமண வாழ்க்கையில இணைந்து ஒரு வைதிக கர்மானுஷ்டானம் பண்ணணும், ஒரு கர்மயோகத்திலே ஈடுபடணும், அதன் மூலம் பெருமாளை திருவாராதனம் பண்ணி ஆராதிக்கணும், இதெல்லாம் நினைக்கிறானே, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பாருங்க. அவ எத்தையோ நினைச்சு இங்க காட்டி விட்டா, கடைசியில அவனுக்கு நல்லதா போயிடுத்து. சுவாமி வேதாந்த தேசிகன் என்ன பண்ணாராம், இப்படி நல்லெண்ணத்தோடு ஒருவர் இல்வாழ்க்கை வாழணும்னு தொடங்கினா அவளுக்கு தாயார் தானடா செல்வத்தை கொடுப்பா, வா நம்ம பெருந்தேவி தாயாரை பிரார்த்திப்போம்னு அந்த பிரம்மச்சாரி திருமணத்துக்குரிய செல்வம் அவருக்கு வேண்டும் என்பதற்காக சுவாமி வேதாந்த தேசிகன் பெருந்தேவி தாயாரை குறித்து ஸ்ரீஸ்துதி என்ற துதியை அருளினாராம். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷப்பீட்டீம் மது விஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷானுஸ்ரவிக மகிமா பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோமூர்த்திம் ஸ்ரீயமசரணஹா துவாம் சரண்யாம் பிரபத்யே என்று தொடங்கி தாயாரை துதி செய்கிறார். அதிலே இந்த முக்கியமான ஸ்லோகம் வந்தது. யோகாரம்ப துவரித மனசோ யுஷ்மதைகாந்திய யுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமம் இகையே தாரயந்தே தனாயாம் தேஷாம் பூமேர் தனபதி கிருஹாத் அம்பராத் அம்புதேர்வா தாரா நிர்யாந்தி அதிகம் அதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம். அதாவது யார் ஒருத்தர் ஒரு இல்வாழ்க்கையை கூட வெறும்ன உலகியல் சுகத்துக்கு மட்டுமேன்னு நினைக்காமல் அதை கொண்டு பெருமாளை ஆராதிக்க வேண்டும், இதை பெருமாளுக்கு செய்யற திருவாராதனம் என்று நினைத்து அதை தர்மப்படி வாழணும்னு நினைக்கிறாளோ அந்த எண்ணம் வந்துருத்துன்னா அவனுக்கு தாயார் அனுகிரகத்தால செல்வம் வந்து கொட்டுமா. எங்கேருந்து கொட்டும்னா தேஷாம் பூமேகே, பூமியை பிளந்து கொண்டு தங்க மழையாக வந்து கொட்டும். தனபதி கிரகாத்து, குபேரன் வீட்டிலிருந்து இவனுடைய வீட்டுக்கு செல்வம் பார்சலா வந்து தங்க மழை கொட்டும். அம்பராத், வானத்திலிருந்து மழை கீழே பொழிவது போல தங்கம் அவனுக்கு மழையாக கொட்டும். அம்புதேர்வா, கடலில் இருந்து கூட, கடலுக்கடியில நிதி, திரை கடல் ஓதியும் திரவியம் தேடுங்கிறா, அந்த கடலில் இருந்து நிதி வந்து இவனுக்கு கொட்டும். அப்ப பூமியிலேந்து வானத்திலேந்து குபேரன் வீட்டிலேந்து கடல்லேந்து எல்லா திசையில் இருந்தும் யார் ஒருத்தன் தர்மப்படி வாழணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு பெருந்தேவி தாயார் அருளாலே தாராகா மழை கொட்டும். எப்படி? நிர்யாந்தி அதிகம் அதிகம், அடுத்து அடுத்து மேலும் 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 மேலும்னு அதிகமாக அவனுக்கு மழை வந்து கொட்டி கொண்டே இருக்கும். வாஞ்சிதானாம் வசூனாம், அவன் விரும்பக்கூடிய வசூனா செல்வம், அவன் என்ன செல்வம் விரும்புறானோ அத்தனையும் தாயார் அனுகிரகத்தால கொட்டும். ஏன்னா தாயார் திருவுள்ளம், ஒருத்தன் தர்மப்படி வாழணும்னு நினைக்கிறானா அவனுக்குத்தான் செல்வத்தை கொடுக்கணும்னு செல்வத்தை வச்சுட்டே காத்துன்னு இருக்காளாம். தங்கத்தை தயார் நிலையில் வைத்து கொண்டிருக்கிறாள். தர்மப்படி வாழணும்னு நினைச்சுட்டான்னா அவனுக்கு அப்படியே கொட்டி விடுவாள்னு இவர் இந்த ஸ்லோகத்தை பாடினதுதான் தாமதம். காஞ்சிபுரத்தில் தங்கமழையே பொழிந்தது.
இன்னைக்கும் காஞ்சி பெருந்தேவி தாயார் சன்னதியிலே நீங்கள் இதை வரைபடம் வடிவிலே பார்க்கலாம். தேசிகன் ஸ்துதி செய்ய அந்த ஸ்ரீ ஸ்துதின்னு சொல்லக்கூடிய அந்த துதிக்காக பெருந்தேவி தாயார் பொழிந்த தங்க மழை, அதையெல்லாம் அழகாக சித்திர ரூபமாக அங்கே வரைந்து வைத்திருப்பார்கள். அந்த மழை பொழிந்த இடம் இன்னைக்கும் கல்யாண கோட்டி விமானத்துக்கு கீழே பெருந்தேவி தாயார் சன்னதி, அங்கே நீங்கள் சேவித்துக் கொள்ளலாம். அந்த மாதிரி ஒருத்தர் உண்மையிலேயே தர்மத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைச்சா அப்படிப்பட்டவர்களுக்கு தாயார் செல்வத்தை தருவதற்காக கையிலேயே வச்சுன்னு காத்துன்னு இருக்கா. வசுனா செல்வம், தாரிணினா அதை தாங்கி நிற்பவள். எப்ப மழை பொழியலாம்? எப்படி மேகம் தண்ணீரை தாங்கி கொண்டே இருக்கும், சரியான நேரத்துல மழையை கொடுத்துரும். தாயார் செல்வத்தை தாங்கியே வச்சுன்னு இருக்கா, சரியான நேரம் பார்த்து மழையா கொடுத்துடுறா. அதனால வசுதாரிணி, செல்வத்தை தாங்கி நிற்பவள் என்று திருநாமம். தாங்கி நிற்பது சரியான நேரத்தில் நமக்கு பொழியத்தான், பெருந்தேவி பொழிந்த தங்கமழை போலே. இதற்கு டாக்டர் சிவுவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம்: வஸ்விதி சம்பத் புரோக்தா தாரிணி அஸ்யது நதாய தாத்தும் யஹா. தன்னை அடிபணிவோருக்கு செல்வத்தை கொடுப்பதற்காக செல்வத்தை தயார் நிலையில் தாங்கி இருப்பவள் வசு தாரிணி. தயார் நிலையில் செல்வத்தை தாங்கி இருப்பவள், அடிபணிந்த அடியார்க்கு பொழிபவள். அதான் 25வது திருநாமம். அப்ப பார்த்தேளா, சில்வர் ஜூபிலி திருநாமத்துக்கு தங்கமழை கோல்டன் ஜூபிலியாவே கிடைச்சுடுத்து. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து காஞ்சி பெருந்தேவி தாயாரை தியானித்துக் கொண்டு வசுதாரிண்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் தர்மத்துக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிட்டும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.